இல்லை, அது கை கால்களெல்லாம் பொருத்த முடியாது. சில உறுப்புகள் தான், ஒரு உறுப்புகள் தான் நீங்கள் பொருத்த முடியும். அது குறிப்பிட்ட டைமுக்குள்ளே பொருத்தணும். கை கால்களெல்லாம் பொருத்துறதுங்கிறது சாதாரணமாகவே உங்கள் கை துண்டாக போச்சுன்னா அதை பொருத்துறதுமே சக்ஸஸ் ரேட் ரொம்ப குறை. இப்போ ஒரு கிட்னி மாற்றுறாங்கன்னா அதில் சக்ஸஸ் ரேட் ஹை. கிட்னி மாற்று அறுவை சிகிச்சை வந்து தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் சக்ஸஸ் ரேட் இருக்குது. ஒரு காம்ப்ளிகேஷன் வேறு ஏதாவது அன்எக்ஸ்பிளைன்டு காம்ப்ளிகேஷன் இருந்தால் தான் அதில் ரிஜெக்ட் ஆகும். மற்றபடி நீங்கள் அந்த நோய் எதிர்ப்பு தன்மையை கட்டுப்படுத்துறதுக்கான மருந்துகள்லாம் கொடுத்து இம்யூனோ மாடுலேட்டர்ஸ் அதெல்லாம் கொடுத்து கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட் ஹை. அப்புறம் லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னா அதே மாதிரி நைன்டி பர்சன்ட்டுக்கு மேலே சக்ஸஸ்ஸு. கையை ஏற்கனவே நம்ம கை ஒடிஞ்சு போனாலுமே நம்ம கையை எடுத்து ஒட்ட முடியாது. அது ஏற்கனவே இந்த ஏகப்பட்ட நரம்புகள், ஏற்கனவே ஆற்றி நரம்பு, ஒரு ரத்த நாளங்கள் போகுது, ரத்த சிரை வருது, அங்கேருந்து சப்ளை கீழே கொண்டு வர்றது இருக்குது, நரம்பு மண்டலம் இருக்குது, எலும்பு இருக்குது, என்னெல்லாமே இருக்குது. இதெல்லாம் நீங்கள் அவ்வளோ ஈஸியாக பொருத்த முடியாது. ஒரு விரல் ஒடிஞ்சு போனாலும் அது துண்டாக விழுந்துட்டாலுமே பொருத்துறதுலுமே சக்ஸஸ் ரேட் ரொம்ப குறை. ஆனால் அந்த மாதிரி உறுப்புகளெல்லாம் பொருத்த முடியாது. எடுத்த உடனே சும்மா கையை காலெல்லாம் பொருத்திட்டு அது சும்மா சொல்லலாமே தவிர அது சக்ஸஸ் ரேட் ரொம்ப குறை. அதனால் அடுத்தவங்க கை காலெல்லாம் நீங்கள் தூக்கிலாம் பொருத்தி அடைய முடியாது. அது நடக்கிற கதையில் இது. அது என்னென்ன உறுப்புகளெல்லாம் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், நீங்கள் வேறு அடுத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படின்னு இது வரைக்கும் அந்த சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணியிருக்கோம். அந்த உறுப்புகளை தான் நம்ம எடுக்க முடியும்.
எந்திரன் படத்துல ரஜினிகாந்த் அப்படி பொருத்திடுறாரு.
ஆ
எந்திரன் படத்துல ரஜினிகாந்த் அப்படிலாம் ஈஸியா பொருத்திடுறாரு.
ரஜினிகாந்த் பொறுத்தவரை அவர் வேணும் டெக்னாலஜி இன்னும் இங்கே வரலாம் வரல. அது சங்கர் சங்கர் டைரக்டரு, ரஜினிகாந்த் அந்த மாதிரி ஆட்கள் பண்ணும்போது அது ஒட்டிக்கிடும், டபக்குன்னு ஒட்டிக்கிடும்.
அந்த டீமுக்கு ஒரு
நமக்கு அந்த மாதிரி கம்மெல்லாம் இன்னும் கிடைக்கல.
பூமியெல்லாம் தொலைச்சிக்கிட்டு வருவார்.
அது படத்தில் நீங்கள் ஒரு அப்போ தான் ஒரு எனர்ஜெட்டிக்காக இருப்பீங்க, அதனால் போடுறாங்க. சயின்டிஃபிக்காக நம்ம பார்த்தா இதான் கதை.